டிவி வணக்கம் உங்கள் ஜோதியிடர் முறியசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கோட்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் பாருங்கள் கேது பகவான் வருட ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் வரையும் ராசிக்குள்ள இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலுக்கு பிறகு கேது பன்னெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார் ராகு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார் அதே போல சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் வரையும் ஆறாம் இடத்துல இருப்பார் மார்ச்சுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல கண்டகசனியாக சனியாக அமர இருக்கிறார் அதே போல குரு பகவான் வருட ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்கு பிறகு பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார் சரி கேது பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக பாருங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ஏப்ரல் மாதம் தான் உங்கள் ராசியை விட்டு விலகி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவானும் ஆறாம் இடத்துல ராகு பகவானும் அமர இருக்கிறார்கள் இந்த ராகு ஆறாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகுவால மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல பார்க்க போறீங்க கன்னிராசிக்காரர்கள் அதே போல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்திற்கு மேலாகவே என்ன சொல்ல போனா கேது ராசிக்குள்ளே இருப்பது கணவன் மனைக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருக்கும் கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை கொடுத்துருக்கும் காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும் காதல் முறிவு ஏற்பட்டிருக்கும் அதே போல் வெளிநாடு தடை வந்திருக்கும் நீங்கள் யாரெல்லாம் நம்பினீங்களோ அவங்களாலேயே உங்களுக்கு துரோகம் ஏற்பட்டிருக்கும் ஏன்னா கேது வந்து ராசிக்குள்ளே இருக்கிறார் வருட காலமாக அதே போல் பாருங்கள் வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஒரு சன்னியாசி போல வாழக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இந்த கேது ராசிக்குள்ளே நின்றதுனால உடல் பொழிவு கெட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கும் கேது ராசிக்குள்ளே நின்றதுனால நீங்கள் யாரெல்லாம் முக்கியமாக நம்புனீங்களோ அவங்களாலேயே ஒரு சில கஷ்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கும் இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவங்களுக்கு அதிக பாதிப்பு இருந்திருக்காது இருந்தால்தான் கேது ராசிக்குள்ள நின்ற காலகட்டங்கள் உங்களுக்கே கொஞ்சம் மோசமான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாத நிலையை கொடுத்துருக்கோம் கேது ராசிக்குள்ள நின்றதுனால ஒரு விரக்தி மன அழுத்தம் இதெல்லாம் இருந்திருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இந்த கேது பகவான் ராசி விட்டு விலகின பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும் அந்த தேவையற்ற மன அழுத்தம் இருக்காது அதே போல் பாருங்கள் கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் காதல் வெற்றி பெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலுக்கு பிறகு காதலில் வெற்றி கணவன் மனை ஒற்றுமை திருமண யோகம் குழந்தை பாக்கியம் இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலுக்கு பிறகு பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள் அதே போல் ஆறாம் இடத்துல பாருங்கள் ராகு பகவான் அமர இருக்கிறார் ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்ட கிரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலுக்கு பிறகு பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு ஆறாம் இடத்தில் அமரும்பொழுது ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு ஸ்தானம் அப்போ கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும் நோய் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும் அந்த ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து ஒரு ராசியை பார்ப்பார் ராகுங்கிறதும் அந்நிய கிரகம் சனிங்கிறதும் கிரகம் தான் அப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வெளியூர்ல வேலை கிடைக்கும் அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும் வேறு ஜாதிக்காரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் சொந்த பந்தத்தை விட்டு பாருங்க ரொம்ப தூரம் நீங்க சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் சனி பகவான் பாருங்க ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க போறாரு கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர் ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார் புது வேலை கிடைக்கும் கனி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு அப்புறம் புது வேலை கிடைக்கும் இந்த ஏழில் சனி வந்தால் என்ன செய்யும்னா பாருங்க நீங்கள் ஒரு வேலை இருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும் அவ்வளோதான் ஒரு உத்தியோகத்தில் பாருங்க உத்தியோக பலு கொடுக்கும் அதே போல பாருங்கள் கூடுதல் பொறுப்புகளை கொடுக்கும் அந்த வேலையில் கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும் அவ்வளோதான் சனி ஏழாம் இடத்துல வந்து அவங்க ராசியை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உழைப்பை நம்ப கூடியவங்களுக்கு பாருங்க சனி பகவானால பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு சனி பகவானால கெடுபங்கள் இருக்காது அப்ப உழைக்கிறவங்களுக்கு சனி பகவான் என்னைக்கும் துணை புரிவார் ஏன் அப்படின்னா உழைப்புக்கு காரகம் உள்ள கிரகமே பாருங்க சனி பகவான் தான் அப்ப உழைப்பால் உயர்வு கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அவர் உங்க ராசியை பார்க்க போறாருங்க அவர் வந்து ஐந்தாம் அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் எப்படி அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்னா வேறு ஜாதி வேறு நாடு வேறு மாநிலம் சென்று நீங்கள் பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலையை சனி பகவான் ஒரு ராசியை பார்க்க இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமாக உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை நீங்கள் பார்க்க முடியும் போல குரு பகவான் பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே திருமண திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அதுக்குள்ளே குழந்தை தெளித்து விடும் அதே போல குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில முடியும் இந்த சுபகாரிய தடைகள்லாம் விலகி பாருங்க உங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் ஏன் அப்படின்னா குரு பகவான் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் குரு பகவானுக்கு ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டமான இடம் ஓடுனவனுக்கு ஒன்பதில் குருமாங்க அதாவது குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம் அப்போ குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற வரையும் ஒரு திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க ஒரு வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கட்டாயம் நடக்கும் ராசிக்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம் இருபத்தி ஐந்து மே மாச குரு பகவான் பாருங்க பத்தாம் இடத்தில் அமர இருக்கிறார் இந்த குரு பத்தாம் இடத்துக்கு வந்த பிறகு பாருங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒரு சொந்தமா தொழில் அப்படியே செய்வது நல்லது ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா அந்த வேலையை விடக்கூடாது அவசரப்பட்டு வியாரசனை கொடுக்க கூடாது பத்தாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு பொதுவாக பத்தாம் இடத்துக்கு குரு வந்தா என்ன சொல்லுதுன்னா ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டில இறந்து கொண்டதும் பத்துக்கு குரு வந்த போது சிவனை பிச்சை எடுத்தார் அப்படின்னா பழைய பாடல் சொல்லுது அப்ப பத்தாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசுக்கு பிறகு உத்தியோகத்துல கவனம் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு குரு யாருன்னா பாதகாதிபதி அவரு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அதே போல் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர் எல்லாம் பா ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் அந்த காலகட்டத்தில் யாரையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை கொள்ளக்கூடாது உங்கள் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள்கிட்ட ஒரு ரொம்ப இணக்கமாக இருப்பது நல்லது ஒரு அன்பாக இருப்பது நல்லது இப்ப பத்தாம் இடத்துக்கு குரு வந்தாலே என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழையது போய் புதியது வரும் அப்ப ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லாங்க பத்தாம் இடத்துக்கு குரு வந்த போது வேற ஒரு நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்து நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் புதுசா ஏதாவது வீடு கட்டணும் இடம் வாங்கணும் கார் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நாலாம் இடத்தை நேரடியா குரு பார்க்க இருப்பதனால அதே போல ஆறாம் இடத்தை பாருங்க குரு பகவான் பார்வையிடுவார் ஆறாம் இடத்துல ராகு அமர இருக்கிறார் அந்த ராகுவ குரு பகவான் பார்வையில் இருக்கிறார் அப்ப ராகு பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதும் சிறப்பு அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல திருமண யோகம் குழந்தை பாக்கியம் வெளிநாடு யோகம் முக்கியமா வெளிநாடு யோகம் புது வேலை அரசாங்க அனுகூலம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் எதிரி தொல்லை இருக்காது இந்த எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்லாம் சுத்தமாக குறையும் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு ராகு போறாரு அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றம் ராகு பகவானால கிடைக்க இருக்கிறது கேது உங்க ராசி விட்டு விலக இருக்கிறார் இதுவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் கன்னி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் இன்னும் அதிர்ஷ்டங்கள் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை துறை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுங்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்